அதிகாரம் ஏழு. எஸ்ரா எருசலேமுக்கு வருதல். இதன்பின் பெர்சிய மன்னரான அர்த்தக்சஸ்தாவின் ஆட்சி காலத்தில் எஸ்ரா பாபிலோனிலிருந்து புறப்பட்டார். இந்த எஸ்ரா செராயாவின் மகன், இவன் அசரியாவின் மகன், இவர் இலிக்கியாவின் மகன், இவர் சல்லூமின் மகன், இவர் சாதோக்கின் மகன், இவர் அகித்தூபின் மகன், இவர் அமரியாவின் மகன், இவர் அசரியாவின் மகன், இவர் மெரயோத்தின் மகன், இவர் செரகியாவின் மகன், இவர் உசியின் மகன், இவர் புக்கியின் மகன், இவர் அபிசூவாவின் மகன், இவர் பினகாசின் மகன், இவர் எலெயாசரின் மகன், இவர் தலைமை குருவான ஆரோனின் மகன். இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் மோசேக்கு அளித்திருந்த திருச்சட்ட நூலில் எஸ்ரா வல்லுநராயிருந்தார். அவருடைய கடவுளான ஆண்டவரின் அருட்கரம் அவரோடு இருந்ததால் அவருக்கு தேவையான அனைத்தையும் மன்னர் அவருக்கு கொடுத்தார். அவரோடு இஸ்ரேல் மக்களில் சிலரும் குருக்கள், லேவியர், பாடகர், வாயிற்காப்போர், கோவில் ஊழியர் ஆகியோரில் சிலரும் மன்னரான அர்த்தக்சஸ்தாவின் ஏழாம் ஆட்சியாண்டில் எருசலேமிற்கு புறப்பட்டனர். அவர்கள் மன்னரின் ஏழாம் ஆட்சியாண்டில் ஐந்தாம் திங்களில் எருசலேமை அடைந்தார்கள். ஆண்டவரின் அருட்கரம் எஸ்ராவோடு இருந்ததால் முதலாம் திங்களின் முதல் நாள் பாபிலோனிலிருந்து புறப்பட்ட அவர் ஐந்தாம் திங்களின் முதல் நாள் எருசலேமை வந்தடைந்தார். எஸ்ரா ஆண்டவரின் திருச்சட்டத்தை கற்று அதன்படி நடப்பதிலும் சட்டத்தையும் நீதி முறைமையையும் இஸ்ரேல் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தினார். அர்த்தக்சஸ்தா எஸ்ராவுக்கு வழங்கிய ஆவணம். ஆண்டவரின் கட்டளைகளை சார்ந்த காரியங்களிலும் இஸ்ரேலரின் சட்டங்களிலும் வல்லுநரான குரு எஸ்ராவிடம் மன்னர் அர்த்தக்சஸ்தா வழங்கிய ஆவணத்தின் நகல் பின்வருமாறு. மன்னர்களின் மன்னரான அர்த்தக்சஸ்தா என்னும் நான் விண்ணக கடவுளின் சட்டத்தில் வல்லுநரான குரு எஸ்ராவிற்கு வாழ்த்து கூறி எழுதுவது: என் ஆட்சிக்குட்பட்ட இஸ்ரேல் மக்களினத்திலும் குருக்களிலும் லேவியர்களிலும் விருப்பமுள்ளவர்கள் உம்மோடு எருசலேமிற்கு செல்ல நான் அனுமதி வழங்குகிறேன். ஏனெனில் உமது கையில் இருக்கிற உம் கடவுளின் திருச்சட்டத்தின்படி யூதாவிலும் எருசலேமிலும் விசாரணை செய்வதற்காக மன்னராகிய நானும் என் ஆலோசகர் எழுவரும் உம்மை அனுப்புகிறோம். மேலும் மன்னராகிய நானும் என் ஆலோசகர்களும் எருசலேமில் வாழும் இஸ்ரயேலின் கடவுளுக்கு மனமுவந்து ஒப்பு கொடுத்த பொன்னையும் வெள்ளியையும் நீர் எடுத்துச் செல்லவும் மற்றும் பாபிலோன் நாடெங்கும் உமக்கு கிடைக்கும் பொன்னையும் வெள்ளியையும் அவற்றோடு எருசலேமில் உள்ள தங்கள் கடவுளின் இல்லத்திற்காக உம் மக்கள் ஒப்பு கொடுக்கும் காணிக்கைகளையும் எடுத்துச் செல்லவும் நாங்கள் அனுமதி அளிக்கிறோம். இப்பணத்தை கொண்டு காளைகளையும் ஆட்டுக்கிடாய்களையும் செம்மறி குட்டிகளையும் தானிய படையல்களையும் நீர்ம படையல்களையும் கவனத்துடன் வாங்கி எருசலேமில் உள்ள உங்கள் கடவுளின் இல்லப்பீடத்தில் காணிக்கையாக்கும். எஞ்சிய வெள்ளியையும் பொன்னையும் கொண்டு உமக்கும் உம் சகோதரர்களுக்கும் நலமெனப்பட்டதை உங்கள் கடவுளின் திருவுளப்படி செய்யும். உம் கடவுளின் இல்ல வழிபாட்டுக்காக உம்மிடம் கொடுக்கப்பட்ட பாத்திரங்களை எருசலேமில் உள்ள உம் கடவுளின் திருமுன் வையும். இதற்கு மேல் உம் கடவுளின் இல்லத்திற்கு தேவையானவற்றை மன்னரின் கருவூலத்திலிருந்து நீர் பெற்றுக்கொள்ளலாம். மன்னர் அர்த்தக்சஸ்தா என்னும் நான் பேராற்றின் அக்கறை பகுதியில் உள்ள பொருளாளர்களுக்கு கட்டளையிடுவது: விண்ணக கடவுளின் திருச்சட்ட வல்லுநரும் குருவுமாகிய எஸ்ரா உங்களிடம் கேட்பதையெல்லாம் உடனடியாக கொடுக்கவும். அவருக்கு நூறு தாலந்து வெள்ளி, நூறு படி கோதுமை, நூறு குடம் திராட்சை ரசம், நூறு குடம் எண்ணெய் ஆகியவற்றையும் தேவையான அளவு உப்பையும் கொடுக்கவும். நாட்டை ஆளும் மன்னர் மீதும் அவருடைய மக்கள் மீதும் விண்ணக கடவுள் சினம் கொள்ளாதபடி அவரின் இல்லத்திற்கு அவர் கட்டளையிட்ட அனைத்தும் கொடுக்கப்பட வேண்டும். மேலும் நான் அறிவிப்பது: குருக்கள், லேவியர், பாடகர், வாயிற்காவலர், கோவிற்பணியாளர், கடவுளது இந்த இல்லத்தின் மற்ற ஊழியர் எவர் மீதும் திரையோ வரியோ தீர்வையோ சுமத்துவது முறையன்று. எஸ்ராவாகிய நீர் கடவுள் உமக்கு கொடுத்துள்ள ஞானத்தின்படி பேராற்றின் அக்கறை பகுதியில் வாழும் எல்லா மக்களுக்கும் நீதி வழங்க உம் கடவுளின் திருச்சட்டத்தை அறிந்தவர்களான ஆளுநர்களையும் நடுவர்களையும் ஏற்படுத்தும். திருச்சட்டம் அறியாதவர்களுக்கு அதை கற்பியும். மேலும் உம்முடைய கடவுளின் திருச்சட்டத்திற்கும் மன்னரின் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியாதோருக்கு கண்டிப்பாய் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். மரண தண்டனையோ நாடு கடத்தப்படுதலோ சொத்து பறிமுதலோ சிறை தண்டனையோ கொடுக்கப்படலாம். எஸ்ரா இறைவனை புகழ்தல். எருசலேமிலுள்ள ஆண்டவரின் இல்லத்தை அழகுபடுத்தும்படி மன்னரை தூண்டிய நம் முன்னோரின் கடவுளான ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக. மன்னருடைய பார்வையிலும் அவர்தம் ஆலோசகர், ஆற்றல் மிகு அரச அதிகாரிகள் ஆகியோரின் பார்வையிலும் எனக்கு தயவு கிடைக்கும்படி செய்தவர் அவரே. என் கடவுளாகிய ஆண்டவரின் அருட்கரம் என்னோடு இருந்ததால் நான் திடங்கொண்டு இஸ்ரயேலின் தலைவர்களை ஒன்று சேர்த்து அவர்களை என்னோடு அழைத்து வந்தேன்.